தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அற்புத குழந்தை இயேசுவே, பெத்லகேம் தொழுவத்தில் பிறந்த இறைமகனே, உமது குழந்தை பருவத்தின் புனிதத்தால் எங்களை ஆசீர்வதித்து, நமது வாழ்வில் அமைதியும் கிருபையும் ஆனந்தமும் நிறைந்து எங்கள் பாதையை உமது ஒளியால் பிரகாசிக்கச் செய்யும். குழந்தைகளுக்காக வேண்டுதல். குழந்தைகளின் பாதுகாவலரே, சிறுவர்களின் நண்பரே, எங்கள் பிள்ளைகளை உமது அருளின் திருமேனியின் கீழ் காத்திடுங்கள். அவர்கள் உண்மையை அறிந்து நீதி மற்றும் அன்புடன் ஞானத்துடனும் வளரட்டும். உமது அன்பான பராமரிப்பில் எங்கள் பிள்ளைகள் எல்லா சிரமங்களிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் நோய்களிலிருந்தும் தீய தாக்குதல்களிலிருந்தும் காப்பாற்றப்பட்டு அவர்கள் உம்மை போன்ற தூய்மையான கண்ணோட்டத்துடனும் கீழ்ப்படிதலுடனும் வளர்வார்களாக. அவர்களின் படிப்பில் சிறந்து விளங்கவும், தேர்வுகளில் வெற்றி பெறவும், நல்ல நண்பர்களுடன் சேரவும், நல்ல ஆசிரியர்களின் வழிகாட்டுதல் பெறவும் உமது கிருபையை அளித்தருளும். அவர்களின் எதிர்காலம் பிரகாசமாக, வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டதாக அமையட்டும். கடன் மற்றும் பொருளாதார பிரச்சனைகளுக்கான வேண்டுதல். வாழ்க்கையின் சுழற்சிகளை உடைத்து, உம்மை தேடும் அனைவரையும், உம்மை நம்பும் அனைவரையும், உம்மை அழைக்கும் அனைவரையும் ஆசீர்வதிக்கவும். கடனில் சிக்கி தவிப்பவர்களுக்கு, பொருளாதார நெருக்கடியில் இருப்பவர்களுக்கு உமது கருணையுள்ள பார்வையை திருப்பி அவர்களுக்கு விடுதலை அளியும். அவர்களின் கடன்களை தீர்க்க வழிகாட்டி, அவர்களின் வாழ்க்கையில் செல்வத்தை பெருக்கி, அவர்களின் தேவைகளை நிறைவேற்றி, அவர்கள் கடன் இல்லாத சுதந்திர வாழ்க்கையை வாழ ஆசீர்வதியும். தொழிலில் வளம் இல்லாதவர்களுக்கு, வேலை தேடி அலைபவர்களுக்கு, வியாபாரத்தில் நஷ்டமடைபவர்களுக்கு உமது கிருபையுள்ள கரத்தை நீட்டி உதவி செய்யும். வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபத்தையும் வளர்ச்சியையும் வாடிக்கையாளர்களையும் அதிகரித்து அவர்களின் தொழில் செழிக்க ஆசீர்வதியும். வேலை இழந்தவர்களுக்கு விரைவில் புதிய வேலையை அளித்து அவர்களின் கவலையை நீக்கும். உமது குழந்தை பருவத்தின் ஆசீர்வாதங்களை எங்கள் குடும்பத்தின் மீது தாராளமாக பொழிந்தருளுங்கள். நமது வாழ்க்கையை உமது அன்பும் அருளும் அமைதியும் ஆனந்தமும் ஆசீர்வாதமும் என்றும் நிரப்பட்டும். ஆமென்.
நோய் வேளையில் மன்றாட்டு. இரக்கமுள்ள அற்புத குழந்தை இயேசுவே, நோயாளிகளுக்கு நீர் காட்டிய இரக்கத்தை நான் அறிவேன். இவ்வுலகிலே நீர் மனிதனாக வாழ்ந்தபோது நோயாளிகளையும் உடல் குறை உள்ளவர்களையும் தீராத நோயால் துன்புற்றோரையும் உமது கனிவான கரத்தால் தொட்டு குணமாக்கினீர். இன்று உமது திருவுருவத்தை நாடி வரும் ஆயிரக்கணக்கான மக்கள் கொடூரமான படுமோசமான நோய்களிலிருந்து உம்மால் அற்புதமாக குணமடைந்துள்ளதாக கூறுகின்றனர். அற்புத குழந்தை இயேசுவே, நான் ஒரு பாவி, துன்பங்களை அனுபவிக்க வேண்டியவன், உமது இரக்கத்தை பெற தகுதியற்றவன் என்று எனக்கு தெரியும். ஆயினும் எண்ணற்ற வரங்களையும் நோய்களை நீக்கும் அற்புத குணங்களையும் மாபெரும் பாவிகளுக்குக் கூட நீர் மனமிரங்கி அளித்து வருகின்றீர். ஆகையால் என்னையும் நீர் குணமாக்க வல்லவர் என்று நான் இன்னும் அதிகமாக நம்புகிறேன். விண்ணக மருத்துவரே, இந்த நோய்களிலிருந்து நான் குணமடைய வேண்டும் என்பதற்காக உமது திருக்கரத்தால் என்னை ஆசீர்வதியும். எல்லா நோய்களையும் வலிகளையும் நீக்கி என்னை குணமாக்கியருளும். நான் பெற்ற உடல் சுகத்திற்கு மூலகாரணம் மருந்தல்ல, எல்லாம் உமது வல்லமையுள்ள தெய்வீக ஆற்றல் என்பது எல்லோருக்கும் தெரியும்படி எனக்கு சுகமளித்தருளும். ஆய்ந்தறிய முடியாத உமது ஞானத்திற்கேற்ப எந்த நிலையிலும் உமது திரு உளப்படியே எனக்கு ஆகட்டும். நல்லதொரு ஆன்ம நலனையும் எனக்கு அளித்தருளும். இந்த நோயால் நான் துன்புறுகையில் உமது ஆறுதலின் இனிய அமுதம் என்மேல் வழிந்தோடட்டும். இவ்வுலக துன்பமெல்லாம் கொஞ்ச நாளுக்குத்தான் என்ற உயர்ந்த உண்மை என் உள்ளத்தை நிரப்பட்டும். அன்பும் இரக்கமும் உள்ள அற்புத குழந்தை இயேசுவே, துன்பங்களை திடமனத்துடன் நான் சகித்துக் கொள்ளவும் உமது திரு உளத்திற்கு பணிந்து நடக்கவும் எனக்கு வரம் தாரும். அற்புத குழந்தை இயேசுவே, என்னை ஆசீர்வதியும். இந்த நோயால் நான் படுத்த படுக்கையாகிவிட்டாலும் நிலைவாழ்வை நீர் எனக்கு தந்தருளும். உமது பேரன்பை நான் என்றென்றும் போற்றி புகழ அருள் தாரும். ஆமென். துன்ப வேளையில் மன்றாட்டு. அற்புத குழந்தை இயேசுவே, எங்களோடு வாழ்வதும் எங்கள் மேல் உமது ஆசியை ஏராளமாக பொழிவதும் உமக்கு மாபெரும் மகிழ்ச்சியே. நம்பிக்கையோடு உம்மை நாடி வரும் பலர் வியப்புக்குரிய வரங்களை உம்மிடமிருந்து பெற்றுள்ளனர். அவர்கள் கேட்ட மன்றாட்டுக்களையும் நிறைவாய் அடைந்துள்ளனர். உமது அற்புத திரு உருவத்திற்கு முன் முழந்தாளிட்டு என் இதயத்தை திறந்து என் விண்ணப்பங்களையும் மன்றாட்டுக்களையும் ஏக்கங்களையும் உம்மிடம் சமர்ப்பிக்கிறேன்.
அற்புத குழந்தை இயேசுவே, உமது திருவுளப்படி எனக்கு ஆகட்டும். உமது ஞானத்திற்கும் அன்பிற்கும் ஏற்ப என் நன்மைக்காகவே எல்லாவற்றையும் நீர் செய்வீர் என்று நான் அறிவேன். இத்துன்ப வேளையிலே எனக்கு ஆறுதலாக இருந்து மகிழ்ச்சியை அளிக்க இரக்கம் கொள்ள வேண்டும் என்று உம்மை நோக்கி பணிவோடு மன்றாடுகிறேன். துன்புறுவோரை தேற்றும் நட்புறவுடைய அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உமது இரக்கத்தால் எங்கள் பாவங்களை மன்னிக்கும் அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்களை திடப்படுத்தும் வல்லமையுடைய அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தீமைகளை எல்லாம் அகற்றும் ஆற்றலுடைய அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நரகத்தை வெல்லும் திறமையுள்ள அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் இதயங்களை கவரும் எழில் வதனமுள்ள அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உம் கையில் உலகத்தை ஏந்தும் பேராற்றலுள்ள அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆர்வமற்ற எங்கள் உள்ளங்களை உமது அன்பு தீயால் பற்றி எரியச் செய்யும் அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எல்லா நன்மைகளாலும் எங்களை நிரப்பும் அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கருணை கூர்ந்து எங்கள் மன்றாட்டை கனிவாய் கேட்டருளும் இயேசுவே. எல்லா தீமையிலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. எல்லா பாவத்திலுமிருந்தும் அளவற்ற உம் நன்மைக்கு எதிராக எழும் எல்லா அவ நம்பிக்கையிலுமிருந்தும் எங்களை மீட்டருளும் இயேசுவே.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.